ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி மதங்களை நாடுகளில் உறுதிப்படுத்தி சர்வ மத ஜோதிட மகரிஷி என்று சிங்கப்பூர், மலேசியா, ஸ்ரீலங்கா உட்பட வெளிநாட்டு மக்களாலும் பத்திரிகைகளாலும் பாராட்டு பெற்றதோடு ஜோதிடம், ஆன்மீகம் உள்ளிட்ட துறைகளில் சிறந்த சேவைக்காக மனிதருள் மாணிக்கம், மகாத்மா காந்தி, சாதனை சிகரம் ஆகிய விருதுகளும் பாராட்டுக்களும் பெற்ற சர்வ மத ஜோதிட மகரிஷி Rajayogam doctor K Ram P H D அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குரிய பிரார்த்தனையோடு வழங்கும் Rajayogam.
வணக்கம். உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நிகழ்ச்சியின் மூலம் தினம்தோறும் ஜோதிடம், கைரேகை, ஆன்மீகம், பரிகாரம், வாஸ்து ஆகிய கேள்விகளுக்கான பதில்களை தெரிஞ்சுட்டு இருக்கோம். இன்றும் நம்மளுடைய அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளிப்பதற்காக சர்வ ஜோதிட மகரிஷி ராஜ கே ராம் அவர்களுக்காக நிகழ்ச்சி.
வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கிர சனிய கேதவ நமக.
இந்த நிகழ்ச்சியின் மூலயமா தினம்தோறும் நம்ம ஆன்மீகம், ஜோதிடம், கைரேகை, எண் கணிதம் இது தொடர்பான அனைத்து கேள்விகளுக்கும் பதில்கள் தெரிஞ்சுட்டு இருக்கோம். இன்று நம்ம நிகழ்ச்சியில கும்பராசி இதனுடைய சிறப்புகள் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க சார் கிட்ட நிறைய கேள்விகள் கேட்கலாம். சார், எங்களுக்காக தினம்தோறும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேள்விகளுக்கான பதில்கள் வந்து ரொம்ப தெளிவாக மக்களுக்கு புரியுற அளவுக்கு ஆணித்தனமான உண்மைகளை வந்து எடுத்துரைச்சிட்டு இருக்கீங்க. இன்று நம்ம நிகழ்ச்சியில கும்பராசி இதை பத்தின சிறப்புகள் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ராசிகளிலேயே மால மரியாதைகள் அதிகமாக கிடை கும்ப லக்னம் என்னென்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாக மால மரியாதைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய லக்னமாகவும் கும்பராசி கும்ப ராசியும் கும்ப லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாலை அந்த மாதிரி ஈடுபாட்டுக்கு தகுந்த மரியாதைகள் கிடைக்கக்கூடிய பாக்கியசாலிகளாகவும் அதிகமாக இருக்கக்கூடிய ராசி இந்த கும்ப ராசி கும்ப லக்னம் இருந்துக்கிட்டு இருக்குது.
ராசியாக விளங்கக்கூடிய கும்ப ராசி.
பொதுவாகவே இந்த உலகத்தில் வந்து நண்பர்களை மட்டுமே அதிகமாக தேடிக்கொள்ளக்கூடிய பக்குவம் வாய்ந்த ராசியாகவும் கும்பராசி இருந்துக்கிட்டு இருக்குது. குடும்ப விஷயங்களில் வந்து தாய், தாரம், மனைவி, குழந்தைகள், உற்றார் உறவினர்கள் இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து பாகுபாடு இல்லாத வேறுபாடு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இந்த கும்பராசியை கும்ப லக்னம் இருக்குது. அப்படிங்கிற கணவனாக இருக்கக்கூடிய ஒருவர் தன்னுடைய மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும், மனைவியாக இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி தன்னுடைய கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் இருக்கும் பொழுது அந்த குடும்ப குடும்பத்தை சார்ந்த சமூகத்தார் அனைவர்களுமே நல்லவங்களாக இருக்க முடியும். அப்போ அந்த சமூகத்தார் அனைவரும் பயன்பெறும் இருக்கும். ஒரு தெரு நல்லா இருக்கும் பொழுது அந்த ஊரே நல்லா இருந்துக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிற ஒரு பழமொழியை நீங்கள் கடந்த காலங்களில் கேட்டிருக்கலாம். இந்த பழமொழி கும்ப ராசியும் கும்ப லக்னமும் இருந்துகிட்டு இருக்குது. பெரிய பெரிய கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் செய்யக்கூடிய, பெரிய பெரிய கோயில்களுக்கு திருப்பணிகளில் வந்து ஈடுபடக்கூடிய சில கோயில் காரியங்களை செயல்படுத்தக்கூடிய அந்த தகுதி, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக இருக்கக்கூடிய ராசியாகவும் மீனில் நல்ல மீன் சொல்லுவாங்க இல்லையா? எந்த ஒரு விஷயத்திலும் வந்து தன்னை வந்து பாதகமான சூழ்நிலையாகவே காட்டிக்கிட்டு பாதகமான சூழ்நிலைகளிலிருந்து தன்னை விடு கும்ப லக்கணமும் இருந்துகிட்டு இருக்குது. குடும்பத்தில் எல்லோரிடத்திலும் நிறைய குடும்பங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருவருக்கு அப்பா பிடிக்கும், இன்னொருவருக்கு அம்மாவை பிடிக்கும், இன்னொருவருக்கு சகோதரியை பிடிக்கும். அந்த மாதிரியான வேறுபாடான ராசி கும்ப லக்கணத்தை பொறுத்தளவுக்கு உங்களை எல்லோருக்கும் லாபகமாக கையாளக்கூடிய ஒரு சூழ்நிலை உள்ள ராசியாக கும்ப ராசியும் கும்ப லக்கணமும் இருந்துகிட்டு இருக்குது. கும்ப லக்கணத்தை சார்ந்த ஒருவருக்கு ஆயுள் தீர்க்கம் இருந்தாலோ, கும்ப ராசியை சார்ந்த ஒருவருக்கு ஆயுள் தீர்க்கம் இருந்தாலோ, அந்த ஆயுள் தீர்க்கம் அவருக்கு மட்டுமல்ல, அந்த குடும்பத்தை அனைவருக்கு அந்த மாதிரி அமைஞ்சிருக்குது. பொதுவாகவே கும்ப ராசி அதிபதி சனி பகவானா வர்றதுனால அவர் ஆயுள் நிச்சயமான தீர்க்க ஆயுள் பெரும்பாலான கும்பராசிக்காரர்களுக்கும் கும்ப லக்னக்காரர்களுக்கும் இருந்துகிட்டு இருக்கும். பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, தண்டவாளத்தில் தலையை கொடுத்தாலும் சாக முடியாது அப்படிங்கிற வார்த்தை வந்து தத்துவமாக பொருந்தி வரக்கூடிய ராசியாக கும்ப ராசியும் கும்ப லக்கணமும் இருந்துகிட்டு இருக்குது. கவலைப்பட வேண்டாங்க. எவ்வளவு குழப்பங்கள் இருந்தாலும், அதாவது மழை போல ஒரு பிரச்சனை நடந்தாலும் சரி, அல்லது சந்தோஷமான ஒரு சம்பவங்கள் நடந்தாலும் சரி, எதிலையுமே தன்னை வந்து வெளிப்படையாக வெளிப்படுத்தி கொள்ளாமல் அமைதியான முறையிலேயே உங்களுடைய அணுகுமுறையை எந்த நேரத்திலும் கையாளக்கூடிய தன்மை கும்ப ராசிக்கும் கும்ப லக்கணத்துக்கும் இருந்துகிட்டு இருக்குதுங்க. கும்ப லக்கணத்தை பொறுத்தளவுக்கு பொதுவாகவே சாஸ்திர ரீதியாக ஒரு பழமொழி, அதாவது தாமதமான வகையில் தான் திருமணம் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லா சாஸ்திரமுமே ஒரே ஒரே மாதிரியான பலன்களாக சொல்லப்பட்டிருக்குது. பொதுவாகவே கும்ப லக்கணம் கும்ப ராசியை சேர்ந்தவங்க திருமண வயது வந்தால் கூட உங்களுடைய ஜாதகத்தை முழுமையாக ஆய்வு செஞ்சுக்கிட்டு உங்களுடைய ஜாதகப்படி எந்த வயசில் திருமணம் பண்ணணும் அப்படிங்கிற முடிவை ஜோதிட ரீதியாக எடுத்துக்கிறது தான்.
திறமைகள் இருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் உரிய முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? கன்னியரே, உங்களுக்கு களஸ்திரம் அமையவில்லையா? மங்கையர் சிலருக்கு மகப்பேறு கிடைக்கவில்லையா? மந்திரமும் எந்திரமும் மாற்றத்தை கொடுக்கவில்லையா? நவரத்தினமும் பெயர் மாற்றமும் நன்மையே செய்யவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களுக்கு விருப்பங்கள் இருந்தும் சரியான விவரங்கள் கிடைக்கவில்லையா? விடியல் வந்துவிட்டது, வீண் கவலை வேண்டாம். நீங்கள் வழிபட்ட தெய்வம் ஒருபோதும் உங்களை கைவிடவில்லை. ஆம், உங்களுடைய குலதெய்வ அருளால் விரக்தியில் உள்ளவர்களுக்கும் விடியல் ஏற்படுத்திய சர்வ மெய் ஞானத்திற்கும் உள்ள தாத்பரியங்களை விஞ்ஞானத்தோடு விளக்கப்படுத்தி உலக அரங்கில் ஜோதிடத்தை தெளிவுபடுத்தியவர். ஜோதிடம், ஆன்மீகம் உள்ளிட்ட துறைகளில் சிறந்த சேவைக்காக மனிதருள் மாணிக்கம், மகாத்மா காந்தி, சாதனை சிகரம் ஆகிய விருதுகளும் பாராட்டுகளும் பெற்றதோடு பெயருளும் நவக்கிரக நல்லாசியும் நல்லோர்களின் வாழ்த்துக்களும் கிடைக்கப்பெற்ற சர்வ மத ஜோதிட மகரிஷி Rajayogam doctor K Ram P H D அவர்களை சந்திக்க நீங்கள் முன்பதிவு செய்ய வேண்டிய அலைபேசி எண்கள் ஒன்பது ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு இரண்டு ஏழு ஆறு ஒன்று இரண்டு ஒன்பது. தொலைபேசி எண் பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு நான்கு எட்டு நான்கு ஒன்பது ஒன்று எட்டு ஏழு. Singapore, Malaysia, Sri Lanka nine one double nine five two nine nine triple one eight. Email, website.
திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மறுமணம் அப்படிங்கிற ஒரு அவல நிலைக்கு போகாமல் பெருமையான வாழ்க்கையை வாழக்கூடிய தகுதியை நீங்கள் அடையணும் அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வரக்கூடிய கங்கண யோகங்களில், அதாவது மூன்று முறை வரக்கூடிய கங்கண யோகத்தில் முதல் முறை வரக்கூடிய கங்கண யோகத்தை தவிர்த்து அடுத்து வரக்கூடிய கங்கண யோகங்களில் மங்கள காரியங்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாகவே உங்களுடைய குடும்பம் ஊர் போற்றும் குடும்பமாக எந்த ஒரு சோதனையிலும் தப்பித்து கொள்ளக்கூடிய கும்ப லக்கணத்தை பொறுத்தளவுக்கு வந்து கொஞ்சம் வாய் அதிகமாக பேசக்கூடிய அமைப்புள்ள மனைவியாக தான் அமைஞ்சுக்கிட்டு இருக்கும். பொதுவாக சொல்லுவாங்க பெரியவங்க, பொண்ணுன்னா பொறுமையாக இருக்கணும், அதிகமாக வாய் பேசக்கூடாது அப்படிம்பாங்க. என்னுடைய ஆய்வுகளிலும் என்னுடைய அனுபவங்களிலும் கடந்த முப்பது வருட ஆராய்ச்சியில் பேசுனாதான் பெண்ணு அப்படிங்கிற விஷயத்தை பணிவோடும் துணிவோடும் இந்த நிகழ்ச்சியில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேங்க. அந்த காலத்தில் வேணா பொறுமையோடு இருந்துகிட்டு இருக்கலாம். இந்த காலத்தில் ஒரு பெண்ணு பெருமையோடு வாழணும் அப்படின்னா வாய் பேசினாதான் வாழ முடியும் அப்படிங்கிற விஷயத்தை தயவு செய்து பிடிக்கும் சொல்லுவாங்க. அது அந்த மாதிரி உங்களுக்குன்னு இருக்கிற திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு, உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய சாதனைகளை வந்து உலகத்துக்கு அறிமுகப்படுத்துவதற்கு ஒரு சில பேச்சுக்கள் நீங்கள் பேசித்தான் ஆகணும். இந்த காலத்தில் இல்லையோ, நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் பேசாமல் இருந்தீங்க அப்படின்னா, அதாவது அதாவது அமைதியாக இருக்கும் பொழுது உங்களுடைய திறமையை வெளிவராமல் அந்த திறமையை அவர்கள் பண்ணினதாக காட்டிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் அதிகமாக அமைஞ்சிக்கிட்டு இருக்கும். உதாரணமாக நகைச்சுவையே சொல்லுவாங்க, இந்த காலத்தில் தூங்கும்போது கூட கை காலை ஆட்டிக்கிட்டு தான் இருக்கணும்.
கைகால் ஆட்டாமல் தூங்குனா கூட வேறு மாதிரியான எண்ணங்களில் வந்து உங்களை வேறு மாதிரியான வகையில் பயன்படுத்துவாங்க அப்படிங்கிற விஷயத்தை கூட நகைச்சுவையாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. நகைச்சுவையாக சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இந்த நிகழ்ச்சியில் வந்து நடுத்தரமான யோசனையாகத்தான் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறோம். நடுத்தரோடு அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் புரிஞ்சுக்குங்க. பொதுவாக கும்பராசிக்காரர்கள் வந்து நல்ல விஷயங்களை, அதாவது இவர் நல்லவர் இவர் கெட்டவர் அப்படின்னு பார்த்து பார்த்து ஒவ்வொருவரையும் யார் கெட்டவர் அப்படின்னு அடையாளம் கண்டுபிடிச்சு ஒதுங்கி, அதாவது பாகுபாடு பார்த்து பழகக்கூடிய தன்மையுள்ள கும்பராசி கும்பலக்கணத்தை சேர்ந்தவர்களுக்கு வந்து தேடி தேடி ஒருவரை வந்து இவர் தான் நல்லவர் அப்படின்னு ஃபில்டர் பண்ணி நீங்கள் எடுக்கும் பொழுது, அதாவது நீங்கள் எந்த அளவுக்கு நியாயப்படுத்தி அதாவது பிரித்து எடுக்கிறீங்களோ அந்த அஞ்சு பேர் தான் அதிகமான ஆபத்தானவராக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஆழமான உண்மையை இந்த நேரத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரியான விஷயங்களை வந்து கண்டுபிடிச்சி இனம் தெரிஞ்சு நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து முகமான எதிர்ப்புகள் ஒரு சில நேரங்களில் ஒரு சில விஷயங்கள் செய்யும் பொழுது அந்த விஷயங்கள் மூலமாக பாதிப்புகள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் நிறைய. அந்த மாதிரியான பாதிப்புகள் கும்பராசி கும்பலக்கணத்திற்கு அதிகபட்சமான முறையில் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால நீங்கள் வந்து எந்த நேரத்தில் எந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படிங்கிற விஷயத்தில் குளறுபடி இல்லாமல் சாதாரணமாக ஒரு பித்தளை சொம்பில் வந்து நிற சொம்பு தண்ணி எடுத்து வச்சு அந்த சொம்பில் வந்து தேங்காயை வந்து குப்பரை கமுத்தி வச்சு உங்களுடைய இல்லத்தில் பூஜை அறையிலேயோ அல்லது படுக்கை அறையிலேயோ வச்சுட்டு உங்களுடைய மனசு எந்த அளவுக்கு சஞ்சலப்படுதோ சஞ்சலப்படும் நேரங்கள்ல எல்லாம் சஞ்சலப்படும் நேரங்கள் எல்லாம் வந்து சரியான முடிவு எடுக்க முடியாத நேரங்களில் இந்த மாதிரியான சொம்பு, அதாவது நிறசொம்பு தண்ணீர் வச்சு அந்த நிறசொம்பு தண்ணீரில் ஒரு தேங்காயை வச்சு ஒரு மன அமைதியோடு ஒரு பிரார்த்தனை பண்ணினீங்க அப்படின்னா அந்த பிரார்த்தனை ஈரேழு உலகத்தில் உள்ள சக்திகளுக்கு கேட்கப்பட்டு அதில் ஏதாவது ஒரு சக்தியின் மூலமாக இந்த பிரபஞ்சத்தில் சிறு கொடுத்து விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம நினைக்கிறோம் ஒரு சொம்பு தண்ணி தானே, அந்த சொம்பும் தண்ணியும் என்ன பண்ணிரும்னு நம்ம நினச்சிட்டு இருக்கலாங்க. ஒரு சொம்பில் வந்து நிற சொம்பு தண்ணி பிடிச்சி அதில் தேங்காயை வைக்கும் பொழுது அது சொம்பு செம்பாக இருக்குங்க. கும்பம் அப்படிங்கிற ஒரு தண்ணீர் கோயிலுக்குள்ள ஒரு தண்ணீரை கொண்டு போயிட்டு வரும்போது கொண்டு போகும் பொழுது அது தண்ணீராகத்தான் போகுது. அது வெளியில் வரும்போது தீர்த்தமாக வெளியில் வருது. அதே மாதிரி கோயிலுக்குள்ளே போகும் பொழுது ஒரு வாழைப்பழத்தை எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா வெளியில் வரும் பொழுது அது பிரசாதமாக வருது. கோயிலுக்கு போகும் பொழுது ஒரு தேங்காயை எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா திரும்பி வரும் பொழுது அதுவும் தெய்வ பிரசாதமாக மாறி வருது. ஆனால் கோயிலுக்கு போகிற மனுஷால் மட்டும் உள்ளே போகும்போது எந்த மாதிரி இருக்கிறாங்களோ அதே மாதிரி தான் வெளியில் வர்றோம். அப்படி இல்லாமல் நாமும் ஒரு சில விஷயங்களை வந்து தவிர்த்து ஒரு சில எண்ணங்களை வந்து தகர்த்தெறிந்து வரக்கூடிய தன்மையை ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா இந்த தரணியில் வந்து நிச்சயமான புகழையும் நிச்சயமான உயர்வுகளையும் யாராயிருந்தாலும் அடைய முடியுங்கிற ஒரு உண்மையை இந்த நேரத்தில் நீங்கள் பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கணும்.
நீங்கள் எந்த தேதியில் பிறந்தவராக இருந்தாலும் எந்த ராசியில் பிறந்தவராக இருந்தாலும், எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவராக இருந்தாலும், எந்த லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. பாக்கியங்களை உங்களுடைய எண் கணிதம், பிறந்த தேதி மற்றும் பிரசன்ன சாஸ்திரப்படி ஆய்வு செய்து கடவுளின் பேரருளால் கரு உருவான கால ஜோதிடத்தை கண்டுணர்ந்து அஸ்ட்ரோபயோரித சூட்சுமப்படி அதிர்ஷ்ட தேவதைகளின் அனுகிரகத்தோடு தெய்வ பூஜையும் நவகிரக ஆசியும் பஞ்சபூத பாக்கியமும் ஆதிக்கமாக பெற்ற அதிர்ஷ்ட ரத்தினத்தை விஞ்ஞானத்திற்கும் மெய்ஞானத்திற்கும் விளக்கம் கொடுத்து ஜோதிடம், ஆன்மீகம் உள்ளிட்ட துறைகளில் சிறந்த சேவைக்காக மனிதருள் மாணிக்கம், மகாத்மா காந்தி, சாதனை சிகரம் ஆகிய விருதுகளும் பாராட்டுக்களும் பெற்ற சர்வ மத ஜோதிட மகரிஷி Rajayogam DR.K.RAM அவர்களின் மேற்பார்வையில் இயங்குகிறது. திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன் பெற ஒன்பது பன்னா பிளாசா, ஆற்காடு ரோடு, கோடம்பாக்கம், சென்னை ஆறு லட்சத்து இருபத்து நான்கு. அலைபேசி எண்கள் ஒன்பது ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் நான்கு மூன்று மூன்று ஏழு ஏழு, ஒன்பது ஆறு ஏழு ஏழு இரண்டு ஏழு ஆறு ஒன்று இரண்டு ஒன்பது. தொலைபேசி எண் பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு நான்கு எட்டு நான்கு ஒன்பது ஒன்று எட்டு ஏழு. சிங்கப்பூர், மலேசியா, ஸ்ரீலங்கா மற்றும் வெளிநாடுகளில் உள்ளவர்கள் தொடர்பு கொள்ள plus nine one double nine nine triple one eight. Email S R J gem at Gmail dot com. Website W W W dot S R J gems astro numero dot com.
இந்த பதிவு வந்து யாருக்காக சொல்கிறோம் அப்படின்னா, கும்ப லக்கணத்தை கோயில் கோயிலாக தேடி போய் விக்கிரகங்களை வழிபட முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய ஆதங்கப்பட்டு கொண்டிருக்கின்ற என்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்கின்ற பாக்கியவான்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்ன அப்படின்னா, கோயிலுக்கு போக முடியாத சூழ்நிலை உங்களுக்கு இருந்தால் கூட வீட்டிலேயே வச்சு தேங்காயை வச்சு நீங்கள் இந்த மாதிரியான பிரார்த்தனையை மனசுக்குள்ள நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக எதிர்ப்புகள் அத்தனையும் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய தன்மையை உணரக்கூடிய ஒரு விஷயம் நீங்களே அறிய முடியும். இந்த மாதிரியான மரியாதைகள், இந்த மாதிரியான கும்ப மரியாதை செய்யக்கூடிய, அதாவது கும்ப பிரார்த்தனை செய்யக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு வந்து மாலை மரியாதைகளும், அதாவது உங்களுடைய ஜாதகப்படி இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்களை தகர்த்தெறிந்து மாலை மரியாதை கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள். மனம் போன போக்கில் மற்றவங்க பேசிக்கிட்டு இருந்தால் கூட அவர்களையும் மீறி மாலை மரியாதை கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் கோயில் குளங்களில் வந்து, தெய்வ சன்னதிகளில் வந்து, பரிகார ஸ்தலங்களில் வந்து இந்த மாதிரியான மாலை மரியாதைகள் கிடைக்கக்கூடிய பாக்கியம் கும்பராசி கும்ப லக்கணத்திற்கு நிறையா இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த நிகழ்ச்சி மூலமாக நாம் தெளிவாக சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரியெல்லாம் சிறப்புகள் வாய்ந்த கும்பராசி கும்ப லக்கணத்தை சேர்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சகோதர சகோதரி சகோதரிகள் மீது அதிகமான பாசம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்கும். அதாவது ஒரே வீட்டில் இருப்பாங்க, அண்ணன் தம்பி இருவரும் ஒரே வீட்டில் இருப்பாங்க, அல்லது அல்லது அண்ணன் தங்கை அப்படிங்கிற உறவு முறைகளில் ஒரே வீட்டில் ஒரே வயிறில் ஒரே வயிற்றில் பிறந்த இரண்டு குழந்தைகள் இருந்தால் கூட, ஒரே வீட்டில் இருந்தால் கூட இருவரும் வந்து ஒற்றுமையாக இருக்க முடியாத சூழ்நிலைகளை பல வீடுகளில் பார்க்கலாங்க கும்பராசி கும்பலக்கணத்தை சேர்ந்தவர்களுக்கு. அதாவது இதுதான் அண்ணன், இதுதான் தங்கை, அல்லது இதுதான் அக்கா, இதுதான் தம்பி என்று நாம் வேணால் வாயில் சொல்லிக்கலாம். ஆனால் உறவு முறைகளில் அந்த மாதிரியான ஒற்றுமை இல்லாமல் நிறைய குடும்பங்கள் இருந்துக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரியான குடும்பங்கள் இந்த மாதிரியான விஷயங்களிலிருந்து வேறுபட்ட தன்மைகளை, மாறுபட்ட நன்மைகளை, அதாவது ஒன்றுபட்ட பாசங்களை நீங்கள் உருவகப்படுத்தணும் அப்படின்னா உங்களுடைய, அதாவது யாருக்கு யார் மேலே பாசம் இல்லாமல் இருக்குதோ, அல்லது அண்ணன் தம்பி இருவர் இருவரும் இரு வேறான திசைகளில் இருந்துகிட்டு இருந்தாங்க அப்படின்னா இருவருடைய ஜாதகப்படி அவங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் வேப்ப மரத்திற்கு வந்து மஞ்சள் புடவை கட்டி அந்த வேப்ப மரத்தில் வந்து மூன்று இடத்துல வந்து சந்தன குங்குமம் இட்டு வேப்ப மரத்துக்கு முன்னாடி மூணு இடத்துல மஞ்சள் அல்லது பசுசாணம் இந்த மாதிரியான பிள்ளையார் உருவம் செஞ்சு வச்சுட்டு அதற்கப்புறம் வந்து அந்த வேப்ப மரத்தை மூன்று முறை இரவு நேரங்களில் வலம் வந்து நிலவை பார்த்து தரிசனம் பண்ணி உங்களுடைய அங்கம் முழுவதும் இந்த பூமியில் படுற மாதிரி விழுந்து நமஸ்காரம் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுடைய அன்னார் உங்கள் உங்களிடம் பேசாமல் இருந்தால் கூட அவருக்கு வந்து உங்களை பற்றிய மதிப்பீடு அதிகமாகும் அந்த நேரத்திலேயே. எப்போ இந்த மாதிரியான வழிபாடுகள் வச்சுக்கக்கூடிய அந்த நேரத்தில் வந்து உங்களுடைய அன்னாருக்கு வந்து அதாவது நம்மளுடைய தம்பி நல்லவர், அதாவது உங்களுடைய நல்ல விஷயங்கள் மட்டும் அவருடைய மனசில் உருவகப்படுத்தி அது உயர்வாக வரக்கூடிய தன்மையை ஏற்படுத்துது. இந்த வழிபாடு வச்சதுக்கப்புறம் உங்களுடைய நடைமுறையை நீங்கள் மாற்ற வேண்டியதில்லை. இது வரைக்கும் நீங்கள் எப்படி இருந்துக்கிட்டு இருந்தீங்களோ அதே மாதிரி இருந்துக்கிட்டு இருக்கலாம். ஆனால் அப்படி இருந்தால் கூட உங்களுடைய குறைகளை மட்டுமே கண்டுபிடித்து உங்கள் மீது வெறுப்பை வளர்த்து கொண்டிருந்த உங்களுடைய சகோதரர் உங்களுடைய நிறைகளை நினைத்து பார்க்கக்கூடிய நேரத்தை இந்த வழிபாடு கொடுத்துருது அப்படிங்கிற ஒரு உண்மையை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதனால் இந்த மாதிரியான நன்மைகள், இந்த மாதிரியான வழிபாடுகள் வச்சு கொண்டிருக்கின்ற அத்தனை கும்பராசி கும்பலக்கணத்துக்காரர்களுக்கு நிறைகுடம் தழும்பாத நிறைவான வாழ்க்கையும் நிறைவான நிம்மதியும் ஆயுள் முழுவதும் கிடைக்கக்கூடிய அருகதை இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் இந்த நேரத்தில் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். உலகத்தில் வந்து சாதாரணமாக நாம் நடக்கும் பொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு பேருந்தில் பயணம் செய்யும் பொழுது தெரிஞ்சோ தெரியாமலோ ஒருவர் மீது இன்னொருவர் கால் பட்டது அப்படின்னு வைங்களேன், நம்ம சாரின்னு சொல்லுவோம். சாரின்னு சொன்னால் கூட அதை ஏற்றுக்காம அது சண்டை சச்சரவுகளில் முடியக்கூடிய அமைப்பு நிறைய இடத்துல பார்த்துட்டு இருக்கலாம். அந்த மாதிரியான அமைப்பு இந்த கும்பராசியை கும்ப லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு அதிகமாக இருந்துக்கிட்டு இருக்கும். தெரியாமல் செய்த தவறுக்கு வந்து மன்னிப்பு கேட்டால் கூட அந்த மன்னிப்பை பொருட்படுத்தாமல் மன சஞ்சலங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் எந்த நேரம் எப்போது கோயிலுக்கு போனாலும் இந்த கோயிலில் வந்து வலம் வரும் பொழுது எக்காரணத்தை கொண்டும் விக்கிரகத்தை தவிர்த்துக்கணும். அதே கோயில் தெரிஞ்சோ தெரியாமலோ அடுத்தவர்களுடைய பாதம் அந்த கோயிலில் மற்ற மனுஷால் வலம் வந்துக்கிட்டு இருக்கும்போது வலம் வரக்கூடிய அந்த பா அவங்களுடைய பாதத்தில் உங்கள் பாதம் படாத அளவுக்கு நீ நடந்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நன்மைகளை கொடுத்துக்கிட்டு இருக்கும். பொதுவான புத்தாண்டு பொதுவான சுபதினங்களில் வந்து எவ்வளவோ வாழ்த்துக்கள், எவ்வளவோ நம்ம எவ்வளவோ பிரார்த்தனை இருக்கிறோம். கும்பராசி கும்பலக்கணத்தை பொறுத்தளவுக்கு முக்கியமான சுபதினங்களில் உங்களுக்கு யாராவது ஒருவர் வாழ்த்து வகையான வாழ்க்கைக்கு உதவக்கூடிய வாழ்த்தாக அமையுது அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் ஆறுதலாக எடுத்துக்குங்க. அதனால் எந்த ஒரு ராசியாக இருந்தாலும் லக்னமாக இருந்தாலும் இல்லாத விஷயங்களை நினச்சி நீங்கள் வந்து மனம் வந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க வேண்டாங்க. சாஸ்திரம் அப்படிங்கிறது ஜோதிடம் அப்படிங்கிறது உங்களுடைய கவலைகளை தீர்க்கக்கூடியதாக தான் இருந்துக்கிட்டு இருக்கும். அதாவது இல்லாத ஒரு திடத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் ஜோதிடம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு இந்த உலகத்தில் யாராலும் கொடுக்க முடியாத ஒரு மனோதிடத்தை இந்த ஜோதிடம் என்ற ஒரு சாஸ்திரம் கொடுக்குது அப்படிங்கிற ஒரு உண்மையை இந்த நேரத்தில் பதிவு பண்ணி எல்லோருமே யதார்த்தமாக சந்தோஷமாக வாழக்கூடிய வாய்ப்புகள் அமையணும் அப்படிங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் மீண்டும் ஒரு முறை உறுதிபட சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.
ஓகே, ரொம்ப நன்றி சார். அதாவது கும்பம் ராசி இவங்களை பத்தி ரொம்பவே வந்து தெள்ள தெளிவா சொல்லியிருக்கீங்க. அவங்க இறை வழிபாடு எப்படி இருக்கணும், அவங்களுடைய பரிகார முறை, அவங்க என்னென்ன விஷயங்கள் செய்யலாம் செய்யக்கூடாது, இப்படி ஆகிய விஷயங்களை ரொம்பவே வந்து தெளிவா சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார். இது கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். கும்பராசி நேயர்கள் அனைவரும் சார் சொன்ன எல்லா விஷயங்களும் நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்க. கண்டிப்பா லைஃப்ல ரொம்ப ஒரு நல்ல விஷயம்.
அஞ்சு பஞ்சபூதங்களின் ஆசீர்வாதமும் அனைவருக்கும் கிடைப்பதற்குண்டான பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் நன்றி.
சர்வ மத ஜோதிட மகரிஷி Rajayogam doctor K Ram P H D அவர்களை நேரில் சந்திக்க முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி S R J gems jewellers, எண் நூற்று முப்பத்து ஒன்பது, பன்னா பிளாசா, ஆற்காடு, கோடம், சென்னை ஆறு லட்சத்து இருபத்து நான்கு. அலைபேசி எண்கள் ஒன்பது ஒன்பது நான்கு பூஜ்ஜியம்.